வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களை, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய விஷயம், நம்முடைய வாழ்க்கைக்கான நிறைவின் ரகசியம் தியானத்தில் மட்டுமே கிட்டுகிறது. இந்த சிந்தனை ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள் இருந்து தாங்க நம்ம இன்னைக்கு எடுத்து சிந்திக்க போறோம். ஓஷோ சொல்றாருங்க, தியானம் தொடங்கும் போது மட்டும்தான் நீ வளர்ச்சி அடைகிற, இல்லைன்னா நீ ஒரு குழந்தைத்தனமாகவே இருக்கிற. உன்னுடைய விளையாட்டு பொம்மைகள் வேணா மாறிக்கிட்டே இருக்கலாம். சின்ன குழந்தைகள் சின்ன பொம்மைகளோடு விளையாடுறாங்க, பெரிய குழந்தைகள், வளர்ந்த குழந்தைகள், வயதான குழந்தைகள் பெரிய பொம்மைகளோடு விளையாடுறாங்க. ஆனா தன்மையில எந்த விதமான வித்தியாசமும் இல்லப்பா. சில சமயங்கள்ல நீங்க உங்களுடைய குழந்தை செய்யக்கூடிய செயல்களை கவனிச்சு பாருங்க. நீங்க பக்கத்துல நாற்காலியில அமர்ந்திருக்கும் பொழுது அவன் மேஜையில நின்னுக்கிட்டு, பாருங்கப்பா நான் உங்களை விட பெருசா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் உயரமான நாற்காலியில நிக்கிறான், பாருங்க நான் உங்களை விட பெரிதா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். நீங்க அவனை பார்த்து சிரிக்கிறீங்க. ஆனா நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பாருங்க. உங்ககிட்ட அதிகமான பணம் இருக்கும் பொழுது நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கவனிச்சு பாருங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரர்கள்ட்டையும் உறவினர்கள்ட்டையும் என்ன சொல்றீங்க? பாருங்க நான் உங்களை விட பெரிதாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லாம சொல்றீங்க இல்லையா? நீங்க ஒரு நாட்டின் பிரதமராகவோ அல்லது முதலமைச்சராகவோ ஆகும்போது என்ன அகந்தையுடன் என்ன ஆணவத்துடன் நடந்துக்கிறீங்க அப்படின்னு பாருங்களேன். நான் உங்க எல்லாத்தையும் தோக்கடிச்சிட்டேன், நான் இருப்பதிலேயே பெரிய நாற்காலியில் அமர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? அப்ப இது எல்லாமே விளையாட்டுகள் தான் அப்படிங்கிறாருங்க ஓஷோ. உனது குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரை நீ இதே விளையாட்டுகளை தான் விளையாடிக்கிட்டு இருக்கிற. நீ மோனோபோலி விளையாட்டை விளையாடலாம், நீ போய் பங்கு சந்தையில உண்மையான மோனோபோலி விளையாட்டை விளையாடலாம், அது எந்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்துறது இல்ல. அதே விளையாட்டு பெரிய அளவுல விளையாடப்படுது, அவ்வளவுதான். ஒரு முறை நீங்க இதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய குழந்தைத்தனத்தின் வெளியே செல்லும் மனதின் வேர் இதுதான் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சிறு குழந்தைகள் நிலவை பிடிக்க முயற்சி செய்யறாங்க, மிகப்பெரிய விஞ்ஞானிகளும் கூட நிலவை அடைய முயற்சி செய்யறாங்க. ஆனா அவர்கள் அடைந்து விட்டார்கள். ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே வித்தியாசம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாருங்க ஓஷோ. இந்த விஞ்ஞானிகள் மாதிரி நீங்களும் ஒருவேளை எல்லா நட்சத்திர தொகுதிகளையும் எல்லா விண்மீன்களையும் உங்களால காண முடியும், அதை அடைய முடியும் அப்படின்னாலும் கூட நீங்க உங்களுடைய இருத்தல்ல பாத்தீங்கன்னா அதே நிலைமையில தான் இருப்பீங்க. உங்களுடைய மண்டையில அதே குப்பை கூளம் தான் இருக்கும். உங்களுடைய இதயத்துல எல்லா மோசமான கேவலமான குப்பைகளையும் சுமந்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்க நிலவுல நின்றுகிட்டு இருந்தாலும் சுத்தமாக எந்த வித்தியாசமும் இருக்காது.
ஒரு ஏழையாக நீங்க இருக்கலாம், இல்ல நீங்க மிகவும் பணம் படைத்தவனாக இருக்கலாம், நீங்க முற்றிலும் அறியப்படாதவனாக இருக்கலாம், இல்ல நீங்க உலகமெங்கும் புகழ் பெற்றவனாக இருக்கலாம். அது எந்த வித்தியாசத்தையும் உங்ககிட்ட ஏற்படுத்தாது. மனம் திரும்பி உள்நோக்கி நகரத் தொடங்கினால் தவிர, மனம் முற்றிலும் ஒரு புதிய பரிணாமத்தை எடுத்து தியானமாக மாற்றினால் ஒழிய உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழவே நிகழாது அப்படிங்கிறாங்க ஓஷோ. தியானம் அப்படிங்கிறதே மனம் தன்னுடைய ஆதாரத்தை நோக்கி திருப்புவதுதான் அப்படிங்கிறாங்க ஓஷோ. அப்ப தியானம் தான் உன்னை வளர்க்குது, தியானம் தான் உன்னை உண்மையிலேயே ஒரு வளர்ச்சியடைந்த மனிதனாக ஆக்குது. நம்ம சொல்றோம் இல்லைங்களா, நான் வயதில் முதிர்ந்தவன், முதுமையின் காரணமாக எனக்கு அனுபவம் இருக்கு. அது உண்மையிலுமே முதுமை கிடையாதுப்பா. நீ அறிவில் வளர்ச்சி அடைந்திருந்தீனா அது முதுமை. நீ உன்னை நோக்கி உள்ளார்ந்து நீ யார் என்பதை நீ தெளிவுபடுத்திக்கிட்டு இருந்திருந்தீனா அதுதான்ப்பா உண்மையான வளர்ச்சி, அதுதான்ப்பா உண்மையான முதிர்ச்சி. நீ வயதில் முதிர்ந்து என்ன பிரயோஜனம்? உனக்குள்ளார அறிவின் நுட்பம் எதுவுமே இல்லாம நீ உண்மையிலேயே உனக்குள்ளார நீ ஆழ்ந்து உன்னுள்ள என்ன நடக்குதுன்னு நீ சிந்திச்சு பார்க்காம உன்னை நீ திருத்தி கொள்ளாம அது வந்து உண்மையான முதிர்ச்சி கிடையாது அப்படிங்கிறாருங்க. அதுதாங்க ஓஷோ சொல்றாரு, முதுமை வேறு முதிர்ச்சி வேறு அப்படிங்கிறாருங்க. அதுதான் சொல்றாரு ஓஷோ. தியானம் உன்னை வளர்க்கிறது, தியானம் உன்னை உண்மையிலேயே வளர்ச்சி அடைந்தவனாக ஆக்குது. வயதில் வளர்வது உண்மையிலேயே வளர்ச்சி அடைந்தவனாக ஆவதல்ல. ஏன்னா எண்பது வயதான மனிதர்கள் இன்னும் விளையாட்டுகள் விளையாடி கொண்டிருப்பதை, அதுவும் அசிங்கமான பற்பல விளையாட்டுகளை தங்களுடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருப்பதை நாம கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப அது முதிர்ச்சியா அப்படின்னு கேட்கிறாருங்க ஓஷோ. கண்டிப்பா அது கிடையாது. ஓஷோ என்ன சொல்றாங்கன்னா, நீ வயதில் முதிர்ச்சி அடைந்து ஒரு புரோஜனமும் இல்லப்பா. உன்னுடைய அறிவில் நீ முதிர்ச்சி அடைஞ்சியா? உனக்குள் சென்று நீ யார் என்று யார் என்பதை நீ கண்டுபிடிச்சியா? உன்னை நீ ஆழ்ந்து பார்த்தியா? உன்னுடைய பயணத்தின் நோக்கம் என்ன அப்படிங்கறத நீ தெளிவுபடுத்திக்கிட்டியா? அதுதான்ப்பா உண்மையிலேயுமே முதிர்ச்சி. மற்றபடி நீ உன்னை பீற்றிக் கொள்ளாதே, எனக்கு அனுபவம் இருக்கு, நான் முதுமையானவன், எனக்கு வாழ்க்கை அனுபவம் இருக்கு அப்படின்னு நீங்க பீற்றிக் கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறாருங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணுங்க? உண்மையிலுமே நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்த மனிதர்களை மட்டுமே நம்ம மதிச்சா போதுங்க வயதில் முதிர்ந்தவர்களாக இருக்கும் பொழுது. மற்றபடி வயதில் முதிர்ந்தும் அசிங்கமான கெட்ட குணங்களை, தரம் குறைவான குணங்களை உடைய முதிர்ந்த முதிர்ச்சியான மனிதர்களை கண்டு நம்ம ஏங்க மதிப்பு கொடுக்கணும்? அவங்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது என்ன இருக்கு அப்படிங்கிறாருங்க ஓஷோ. சிந்திச்சு பாருங்க, அதாங்க கரெக்ட். நீங்க சேர்த்து வைத்த அனைத்தையும் இறப்பு அப்படிங்கிறது ஒரு நாள் உங்ககிட்ட இருந்து பறிச்சிரும். உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய செல்வம், உங்களுடைய கௌரவம் இவைகளின் சுவடு கூட அந்த இடத்துல இல்லாம போயிரும். எதுவுமே மிச்சம் இருக்காது. உன்னுடைய முழுமையான வாழ்வுமே காணாமல் போயிருக்கும். இறப்பு வந்து நீ உருவாக்கிய அனைத்தையுமே அழிச்சிரும். இறப்பு வந்து உன்னுடைய அரண்மனைகள் அனைத்தும் சீட்டுக்கட்டினால் உருவாக்கப்பட்ட அரண்மனைகள் என்பதை நிரூபித்து விட்டு போய்விடும்.
அப்படியே ஒரு நிமிஷத்துல என்ன பண்ணிருங்க, தரைமட்டமாக்கிரும் அப்படிங்கிறார். வளர்ச்சி என்பது உன்னுள் இருக்கும் இறப்பற்றதை அறிவதுதான் வளர்ச்சி. உன்னுள் இருக்கும் இறப்பற்றதை கடந்ததை அறிவு. உன்னுள் இருக்கும் இறப்பை கடந்ததை அறிவதுதான், அதுதான் தியானம் அப்படிங்கிறாருங்க. மனம் உலகத்தை அறியும், தியானம் கடவுளை அறியும். மனம் என்ன பண்ணுங்க, இந்த உலகம் எப்படிப்பட்டது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கும். ஆனா தியானம் என்ன பண்ணுங்க, கடவுளின் நிலையை அறியும், இறைநிலையினுடைய தன்மையை அறியும். நமக்குள் கடவுள் சக்தி இருக்குது அப்படிங்கிறத ஆக்கப்பூர்வமாக உணர்வு பூர்வமாக நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு வல்லமை எதுக்கு இருக்குங்க, தியானத்துக்கு இருக்கு. பொருளை புரிந்து கொள்ளக்கூடிய வழி மனம், தன்னை புரிந்து கொள்ளக்கூடிய வழி தியானம். மனம் உள்ளிருக்கும் பொருட்களை பற்றியது, தியானம் அந்த பொருட்கள் இருக்கும் கூட்டை பற்றியது, தன்னுணர்வை பற்றியது. மனம் மேகங்களை பற்றி கவலைப்படுகிறது, தியானம் வானத்தை தேடுகிறது. மனம் என்ன பண்ணுதுங்க, மேகங்களை பத்தி கவலைப்படுது. ஆனா தியானம் என்ன பண்ணுதுங்க, வானத்தை தேடுது. மேகங்கள் வந்து செல்பவை, வானம் எப்படி இருக்குங்க, அப்படியே இருக்கும், நிலையா இருக்கும். உள்வானத்தை தேடு. நீ இதை கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னா பிறகு நீ ஒருபோதும் சாக மாட்டாய், நீ இறப்பற்றவனாய் மாறுவாய். உடல் இறக்கும், மனம் இறக்கும், ஆனால் நீ ஒருபோதும் சாக மாட்டாய் அப்படிங்கிறாருங்க ஓஷோ. மேலும் அதனை அறிவது வாழ்வை அறிவது அப்படிங்கிறாருங்க. வாழ்க்கை என்று அழைப்பது உண்மையான வாழ்க்கை கிடையாது. நீ எதை வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கிறியோ அது வாழ்க்கை அல்லப்பா, ஏன்னா அது இறக்க போகுது. உண்மையாக வாழ்பவன் எவன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. ஒரு தியானிப்பவன் மட்டுமே வாழ்க்கை என்றால் என்னவென்று அறிவான், ஏனெனில் அவன் நித்தியத்தின் ஆதாரத்தை அடைந்து விட்டான் அப்படிங்கிறாருங்க. இப்போ ஓஷோ என்ன சொல்றாங்க, தியானத்தின் மூலமாக தான் உன்னுடைய இறப்பற்ற வாழ்க்கையை உணர முடியும். அப்பதான் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்றாருங்க, ஆனந்தமயமானதாக தெய்வீகமானதாக இருக்கும். இதை வந்து உங்களுடைய மனதாலேயோ நினைவாலேயோ உங்களால உணர்ந்து பார்க்க முடியாது. நீங்க தியானத்தின் மூலமாக ஆழ்ந்து ஆழ்ந்து உள்ள செல்லும் பொழுதுதான் உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த அற்புதத்தை உங்களால உணர முடியும். அதை விவரிக்க முடியாத ஒரு பேரானந்த நிலை அப்படிங்கிறாருங்க. அந்த ஒரு நிலை எப்படின்னு சொல்றாருங்க, விவரிக்க முடியாத ஒரு பேரானந்த நிலை. அந்த நிலை உங்களை கடவுள் தன்மையோடு இணைக்கும், உங்களை கடவுளாக்கும் அப்படிங்கிறாருங்க. அப்ப அந்த நிலை நம்ம ஒவ்வொருவருக்கும் கிட்ட வேண்டும் இல்லைங்களா? இப்ப நம்ம என்ன பண்ணலாங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன தியானங்களை நம்ம நாள்தோறும் செஞ்சுக்கிட்டே வரலாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இறைநிலையே நம்மளுக்கு இன்னும் தியானத்துல மேன்மையடைவதற்கான வழிமுறைகளை நம்மளுக்கு உறுதியாக அமைச்சு கொடுக்குங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வெற்றி அடைந்துகிட்டே வரும் பொழுது மேன்மைக்கான வழிகளை கண்டிப்பா இறைநிலை நிகழ்த்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லைங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.